எந்த அளவுக்கு பேச்சை குறைச்சிக்கிறோமோ அந்த அளவுக்கு கஞ்சி குடிக்கிறீங்க கஞ்சிக்கு தட்டுப்பாடு வராது உங்களுக்கு கஞ்சிக்கு தட்டுப்பாடே வராது ஓ என்னய்யா அம்மா சைனாக்கு நீ இப்பதான குடிச்சிட்டு ரெடியாரு அம்மாவை நான் செல்ல நீ இன்னைக்கு இருந்து சாப்பிட்டு தான் போற அதுக்கு தான் தங்கச்சி கோழி இருக்க சொல்லிருக்கா

கூட்டம் தெரியலையா குடியரசுக்கு அட்டன கால் வர ஏ மாமா எழுந்திரியா காலைல குடிக்கிறது பொண்டாடி பையன் வந்து இங்க வந்து படுக்குறது இத பொலப்பா போச்சு ஏர்க்கனவே ஏ வர கிளி கிளின்னு கிளிக்குது அதுல இவரு வர ஆமா இவர் பெரிய பாம்பே டெய்லர் அமலா பாலுக்கு நயன்தாராவுக்கு சாய் கட்ட தைக்க போறாரு பணங்க மாட்டே இங்க இருக்கிற நாள் கருவாச்சிகளுக்கு சட்டை தைக்கும் போதே இந்த போடு போறே டேய் ஒரு 50 ஆசுக்கு பாமாயில் வாங்கி தலையில தடவு உன்னை பாக்க பயமா இருக்கு எலே ஒரு டீ சொல்றா வெட்டியே புரியவே டெய்ல கட்டி கிட்ட அழுதுக்கிறீங்க அந்த கண்டரே நீயே சொல்லியா

அந்த கொஞ்சம் <can't>. <recherche> <Griffin> <LEANES> <Beyonce>

செத்து போயிரு என்னைக்கு அப்படி ஒரு பொண்ணை பார்க்குறேனோ அவ என் பொண்டாட்டி

விளையாண்ட பிள்ளையை பார்த்திருக்கேன் பல்லாங்குழி விளையாண்ட பிள்ளையை பார்த்திருக்கேன் ஆனா பச்சை பாம்பை கையில பிடிச்ச பிள்ளையை இப்ப தாயா பாக்குறேன்

என்னைக்கு நீ என்னை ஏற்ற இடத்துல இறக்கி விட்டுருக்க ஜக்கா அந்த பாம்பு பிடிச்ச பிள்ளை எங்கே இருக்கு பீரந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ இல்லை ஒரு பிள்ளை என்று எங்கு ஓர் பலர் இருக்கு இங்கு வந்து இம்சை கொட்ட ஏன் பீரந்தாயோ என்னாடி இது